அனைவருக்கும் வணக்கம். இது தினகரன் நாளிதழில் நாள்தோறும் வெளியாயிட்டிருக்க ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியின் TNPSC Group two மாதிரி வினாவிடை நிகழ்ச்சி. இதுவரைக்கும் Aarvam IAS Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கு வந்து இந்திய அரசியலமைப்பில் கொஞ்சம் கேள்வி பார்க்க போகிறோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நிறைவடைந்து அடுத்தது அறிவியல் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அரசியலமைப்பினுடைய நூற்று தொண்ணூற்று ஒன்றாவது கேள்வி, முதலில் பிரதமராக நியமிக்கப்பட்ட போது ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி இந்திரா காந்தி. நூற்று தொன்னூற்று இரண்டு, இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை முறை தனது பதவிக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிடலாம்? இது வந்துட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும். ஸோ ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி. நூற்று தொன்னூற்று மூன்றாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக பதவியேற்கும் போது அவர் யாருடைய சம்பளத்தை எடுத்துக்கொள்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனாதிபதி. நூற்று தொன்னூற்று நான்கு, யாருடைய ஆலோசனையின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் முன்னூற்று ஐம்பத்து இரண்டாவது பிரிவின் கீழ் எமர்ஜென்சியை அறிவிக்கிறார்? கேபினெட் அமைச்சரவை. So answer option C. நூற்று தொன்னூற்று ஐந்து, யூபிஎஸ்சியின் தலைவரை நியமிப்பது யார்? விடை ஏ ஜனாதிபதி. நூற்று தொன்னூற்று ஆறு, மாநிலங்களவையின் அதிகாரப்பூர்வ தலைவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடியரசு துணைத் தலைவர். நூற்று தொன்னூற்று ஏழு, அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த மாநிலத்திலும் குடியரசுத் தலைவர் ஆட்சி பிரகடனப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி முன்னூற்று ஐம்பத்தாறு. ஸோ இந்த கேள்வியோட இந்திய அரசியலமைப்பு நிறைவு பெறுது. அடுத்தது அறிவியல் பார்க்க போகிறோம். அறிவியலில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு முப்பது கேள்வி இருக்குது. ஸோ முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எவை மலேரியா நோயை உண்டாக்கும் ஒட்டுண்ணி? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும்ன்றாங்க. என்னென்னா Plasmodium vivax, P malaria, P falciparum. ரெண்டாவது கேள்வி, ராணி தேனியின் அதிகபட்ச வாழ்வு காலம் என்ன? விடை ஆப்ஷன் டி ஐந்து வருடம். மூன்று, ஆம்பி ஆக்சிஜன் கழிவு நீக்க மண்டலத்தில் உள்ள நெற்றியாக்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி தொண்ணூறு ஜோடிகள். நான்கு, எந்த உயிரினத்தில் முதன் முதலில் பாலிட்டின் குரோமோசோம்கள் கண்டறியப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் சி கைரோனாமஸ். அஞ்சாவது கேள்வி, ஒரு பாக்டீரியம் அதன் உணவு திரவத்தை நோக்கி ஈர்க்கப்படும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி வேதி தூண்டல். ஆறாவது, எலுமிச்சை புல்லின் தாவரவியல் பெயர் என்ன? Answer option D Cymbopogon citratus. ஏழாவது கேள்வி, பார் உறுப்பு என்பது? ஆப்ஷன் சி ஆன்சர் வந்து செயல்படாத எக்ஸ் குரோமோசோம். எட்டாவது கேள்வி, நீர்நிலைகளின் ஆழமான அடித்தட்டுகளில் வாழும் உயிரினங்களை எவ்வாறு அழைப்பாய்? ஆன்சர் ஆப்ஷன் சி பெந்திக். ஒன்பதாவது கேள்வி, ஈஸ்டில் காணப்படும் ஸ்டீராய்டின் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆர்கோஸ்டீரால். பத்தாவது கேள்வி, பூச்சிகளின் ஹீமோலிம்பில் காணப்படும் சர்க்கரை டேஷ் ஆகும். ஆப்ஷன் சி ட்ரக்கோலஸ். பதினொன்று, தற்கால உலகம் என்பது டேஷால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர், கரிம பரிணாமத்தால். அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, தாவரங்களில் பூக்களின் உற்பத்தியை தூண்டும் வேதிப்பொருள் யாது? இதற்கு ஏ தான் விடை, ஃப்ளாரிஜன்.
அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, சிட்டிஸ் ஆர்கனைசேஷன் என்ற நிறுவனத்தின் செயல்பாடு என்ன?
இதற்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் பி அழியும் நிலையில் உள்ள உயிரினங்களின் வியாபாரங்களை தடை செய்வது. பதினான்கு, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எந்த மரம் மிகவும் உயரமானது? ஆன்சர் ஆப்ஷன் டி செக்கோயா. பதினைந்தாவது கேள்வி, மண்ணில்லாமல் தாவரம் பயிரிடுவதற்கும் இந்த சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி ஹைட்ரோபோகிக்ஸ். பதினாறு, நம் உடலின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கும் கட்டுப்பாட்டிற்கும் காரணமான மண்டலம் எது? ஆன்சர் டி நரம்பு மண்டலம். பதினேழு, உணவு வலை என்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி உணவுச் சங்கிலியின் பிணைப்பு. பதினெட்டாவது கேள்வி, பரிணாமவியலில் பயன் மற்றும் பயனற்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர்? Lamarck. So answer option C. பத்தொன்பது, நமது உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்வதும் டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் பி புரதம். இருபது, எபிதீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி கார்சினோமா. இருபத்தொன்றாவது கேள்வி, குரோமோசோம் இருபத்தொன்றில் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது? Answer option B Down syndrome. இருபத்தி இரண்டு, சரியான இணையை கண்டுபிடி. இதற்கான விடை பார்த்தோம்னா ஆப்ஷன் சி பியூரின்கள், அதற்கு மேட்ச் வந்துட்டு அடினைன் மற்றும் குவானைன். அடுத்த கேள்வி இருபத்தி மூன்று, கீழ்காண்பவற்றை சரியாக பொருத்துக. இதற்கான விடை ஏ மூன்று இரண்டு நான்கு ஒன்று. ஸோ உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு, தேசிய பசுமை தீர்ப்பாயங்கள் இரண்டாயிரத்து பத்து, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு.
இருபத்தி நான்கு, ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி? ஆப்ஷன் ஏ இரத்த சோகை. இருபத்தைந்து, காசநோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி நுரையீரல். இருபத்தாறு, பின்வருவனவற்றில் லுகோடெர்மா அல்லது வெண்ணோய் பற்றிய உண்மை கருத்து எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. இந்த மூணு என்ன சொல்லுதுன்னா, ஒன்று, இது ஒரு தொற்றாத நோய். இரண்டு, ஒரு தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய். மூன்று, இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. இருபத்தேழாவது கேள்வி, கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் டேஷ் ஆகும். Cytoplasm. So answer option A. இருபத்தெட்டு, பாலூட்டிகளின் தனித்தன்மை டேஷ் ஆகும். ஆப்ஷன் டி தாய் சேய் இணைப்பு திசு. இருபத்தொன்பது, கீழ்கண்டவற்றுள் நீலப்பசும் பாசிகள் பற்றிய தவறான கூற்று எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தாவர உடலத்தை சூழ்ந்து மியூசிலேஜ் படலம் காணப்படுவது. முப்பதாவது கேள்வி, காற்று மற்றும் காற்றில்லாத சுவாசித்தலின் பொதுவான நிலை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிளைகாலைசிஸ். இந்த கேள்வியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.